அனைவருக்கும் வணக்கம். நமது ஈசனை தேடி யூடியூப் சேனலில் தேவார பதியங்களையும் அதற்குரிய விளக்கங்களையும் நாம் பார்த்து வருகிறோம். அந்த வகையில் இன்று முதல் திருமுறை திருஞான சம்பந்தமூர்த்தி சுவாமிகள் அருளிய மூன்றாம் பதிகம், அதற்குரிய விளக்கத்தை நாம் பார்க்கலாம்.
திருஞான சம்பந்தர் சுவாமிகள் அருளிய முதல் திருமுறை மூன்றாவது பதிகம் திருவலிதாயம். பத்தரோடு பலரும் பொலிய மலரங்கை புனல் தூவி ஒத்த சொல்லி உலகத்தவர் தாம் தொழுதேத்த உயர்சென்னி மத்தம் வைத்த பெருமான் பிரியாது உரைகின்ற வலிதாயம் சித்தம் வைத்த அடியார் அவர்மேல் அடையா மற்ற இடர் நோயே. இந்த பாடலின் விளக்கம்: பக்தி செய்யும் சிவனடியார்கள் உடனிருந்து உலக மக்கள் தாமும் நின்று அழகிய மலர்களை உள்ளங்கையில் ஏந்தி வேத முறைப்படி மந்திரத்தோடு தொழுது ஊமத்தை மலரை சூடிய பெருமான் நீங்காது உரைகின்ற வலிதாயம் என்ற தலத்தை தம் சித்தத்தில் வைத்து பூஜிக்க அடியவர்கள் மேல் துன்பங்களோ நோய்களோ வந்து அடையாது, இடர் நோய் இல்லாது முக்தி அடையலாம் என்பதே இந்த பாடலின் விளக்கம். படை இலங்கு கரம் எட்டு உடையான் படிறு ஆக கனல் ஏந்தி கடை இலங்கு மனையில் பலிகொண்டு உணும் கள்வன் உரை கோயில் மட இலங்கு பொழிலின் நிழல்வாய் மது வீசும் வலிதாயம் அடைய நின்ற அடியார்க்கு தடையா வினையல்லல் துயர்தானே. இந்த பாடலின் விளக்கம்: மழு சூலம் முதலான படைக்கலங்களை ஏந்தி எட்டு திருக்கரங்களை உடைய பெருமான் பொய்யாக கலனேந்தி பிச்சை ஏற்ற பெருமான் உறையும் கோயில். நீர் வளத்துடன் சோலைகளும் நிரம்பிய தேன்மணம் கமழ்வதுமாகிய வலிதாயத்தை அடைய எண்ணும் அடியவர்களுக்கு வினையில்லை, துன்பமும் இல்லை என்பதே இந்த பாடலின் விளக்கம். ஐயன் நொய்யன் அணியன் பிணி இல்லவர் என்றும் தொழுதேத்த செய்யன் வெய்ய படையேந்த வல்லான் திருமாதோடு உரை கோயில் பையம் வந்து பணிய பிணி தீர்த்து உயர்கின்ற வலிதாயம் உய்யும் வண்ணம் நினைமின் நினைந்தால் வினை தீரும் நலமாமே.
இந்த பாடலின் விளக்கம். அழகன், நுண்ணியன், அருகில் இருப்பவன், செந்நிறமேனியன், நெடிய மழுவை ஏந்தும் பெரியவன். அவன் பற்றற்ற அடியவர் எக்காலத்தும் வணங்கி துதிக்கும் ஜோதி வடிவினன். அந்த பெருமான் உமையம்மையோடு உறையும் இடம் உலக மக்கள் அனைவரும் வந்து பணிய அவர்களது பிணிகளை தீர்க்கும் மேன்மை பெற்ற திருவலிதாயம் என்ற அந்த தலத்தை நினையுங்கள். அவ்வாறு நினைக்கும் போது வினைகள் தீரும், நன்மைகளும் உண்டாகும் என்பதே இந்த பாடலின் விளக்கம். ஒற்றை ஏறு அது உடையான் நடமாடி ஒரு பூதப்படை சூழ புற்றில் நாகம் அரையார்த்து உழல்கின்ற எம் பெம்மான் மடவாளோடு உற்ற கோயில் உலகத்து ஒளி மல்கிட ஒழுகும் வலிதாயம் பற்றி வாழும் அதுவே சரணாவது பாடும் அடியார்க்கே. இந்த பாடலின் விளக்கம். இடபத்தை வாகனமாக உடையவன், நடனம் புரிபவன், பூதப்படைகள் சூழ்ந்து வர புற்றில் வாழும் நாகங்களை இடையில் கட்டி நடனமாடும் எம்பெருமான், உமையம்மையோடு உறையும் கோயில், உலகத்தின் பெருமையாவும் சேரும் திருவலிதாயம். இறைவனை பாடி துதி செய்யும் அடியவர்களுக்கு இத்தலம் சரணாலயம் என்பது இந்த பாடலின் விளக்கம். புந்தி ஒன்றி நினைவார் வினையாயின தீர பொருளாய அந்தி அன்னது ஒரு பேர் ஒளியான் அமர்கோயில் அயலெங்கும் மந்தி வந்து கடுவனோடும் கூடி வணங்கும் வலிதாயம் சிந்தியாத அவர்தம் அடும் வெந்துயர் தீர்தல் எளிதன்றே.
இந்த பாடலின் விளக்கம். மனம் ஒன்றை நினைப்பவர் வினைகளை தீர்த்து அவருக்கு தியான பொருளாய் இருப்பவன் சிவபெருமான். மாலை நேரத்து செவ்வொளி போன்ற திருமேனியை உடைய ஈசன் எழுந்தருளியுள்ள கோயில். பெண் குரங்கு ஆண் குரங்குடன் சேர்ந்து வணங்கும் சிறப்பை உடைய திருவலிதாயத்தை சிந்திக்காதவருடைய துன்பம் தீர்தல் எளிதன்று என்பதே இந்த பாடலின் விளக்கமாய் அமைந்துள்ளது. ஊன் இயன்ற தலையில் பலிகொண்டு உலகத்து உள்ளவர் ஏத்த கான் என்ற கரியன் உரி போர்த்து உழல் கள்வன் சடைதன்மேல் வான் என்ற பிறை வைத்த எம் ஆதி மகிழும் வலிதாயம் தேன் என்ற நறுமா மலர் கொண்டு நின்று ஏத்த தெளிவாமே.
இந்த பாடலின் விளக்கம்: ஊன் கழிந்த பிரம்ம கபாலத்தில் பிச்சை ஏற்றவன், உலகத்தவர் பலரும் போற்றுமாறு காட்டில் திரியும் களிற்று யானையின் தோலை உரித்து போர்த்திய கள்வனும், சடையின் மேல் வானகத்து பிறை சூடிய எம் ஆதி மூர்த்தியாகிய ஈசன் மகிழ்ந்து உறையும் திருவலிதாயத்தை தேன் நிறைந்த நறுமலர் கொண்டு நின்று ஏத்த சிவஞானம் உண்டாகும் என்பதே இந்த பாடலின் விளக்கமாய் அமைந்துள்ளது. கண் நிறைந்த விழியின் அழலால் வருகாமன் உயிர் வீட்டி பெண் நிறைந்த ஒருபால் மகிழ்வு எய்திய பெம்மான் உரைகோயில் மண் நிறைந்த புகழ் கொண்டு அடியார்கள் வணங்கும் வலிதாயத்து உள் நிறைந்த பெருமான் கழலேத்த நம் உண்மை கதியாமே. இந்த பாடலின் விளக்கம்: நெற்றிக் கண்ணால் தேவர் ஏவலால் வந்த காமனது உயிரை எரித்தவன் தனது திருமேனியின் இடது பாகத்தில் உமாதேவியை மகிழ்ச்சியோடு ஏற்ற பெருமான் உறையும் கோயில். புகழ்மிக்க அடியவர்கள் வணங்கும் திருவலிதாயத்துள் நிறைந்து நிற்கும் பெருமான் திருவடிகளை வணங்கினால் முக்தி அடையலாம் என்பதே இந்த பாடலின் விளக்கமாய் அமைந்துள்ளது. கடலின் நஞ்சம் அமுது உண்டு இமையோர் தொழுதேத்த நடமாடி அடல் இலங்கை அரையன் வழி செற்று அருளம்மான் அமர்கோயில் மடலிலங்கு கமுகின் பலவின் மது விம்மும் வலிதாயம் உடலிலங்கும் உயிர் உள்ளளவும் தொழ உள்ள துயர்கோமே. இந்த பாடலின் விளக்கம்: திருப்பாற்கடலை கடைந்த போது எழுந்த நஞ்சினை அமுதமாக உண்டு தேவர்களை காத்தவர் ஈசன். நடனமாடி மகிழ்வித்தவன். வலிமை மிக்க இலங்கை மன்னன் ராவணனுடைய ஆற்றலை அழித்து பிறகு அவனுக்கு நல்லருள் புரிந்தவன். அத்தகைய இறைவன் எழுந்தருளிய கோயிலை உடையதும் கமுகு பலாமரம் ஆகியவற்றின் தேன் மிகுந்து காணப்படுவதுமாகிய திருவலிதாயம் திருத்தலத்தை நினைக்க மனதில் உள்ள துயரெல்லாம் நீங்கும் என்பதே இந்த பாடலின் விளக்கமாய் அமைந்துள்ளது. பெரிய மேல் வரையே சிலையா மலைவு உற்றார் எயில் மூன்றும் எரிய எய்த ஒருவன் இருவர்க்கு அறிவு ஒன்னா வடிவாகும். எரியது ஆகி உற ஓங்கியவன் வலிதாயம் தொழுது ஏத்த உரியராக உடையார் பெரியார் என ஒல்கும் உலகோரே.
இந்த பாடலின் விளக்கம்: திரிபுர அசுரர்களின் கோட்டைகள் மூன்றையும் மிகப்பெரிய மேருமலையை வில்லாக கொண்டு அழித்த இறைவனும் திருமால் மற்றும் பிரம்மன் ஆகிய இருவராலும் அறிய முடியாதவனாய் ஜோதி வடிவாய் உயர்ந்து ஓங்கியவனும் ஆகிய ஈசனது திருவலிதாயத்தை தொழுவதை தமக்குரிய கடமையாக கொண்ட அடியவர்கள் அவனுக்கே உரிமை உடையவர்கள். அத்தகைய அடியவர் பெருமக்கள் பலரும் பெரியவர்களாக நினைந்து போற்றப்படுவார்கள் என்பதே இந்த பாடலின் விளக்கமாய் அமைந்துள்ளது. ஆசியார மொழியார் அமன் சாக்கியர் அல்லாதவர் கூடி ஏசி ஈரமிலராய் மொழி செய்தவர் சொல்லை பொருள் என்னேல் வாசி தீர அடியாருக்கு அருள் செய்து வளர்ந்தான் வலிதாயம் பேசும் ஆர்வம் உடையார் அடியார் என பேணும் பெரியோரே. இந்த பாடலின் விளக்கம்: மனமாற வாழ்த்தும் சொற்களை சொல்லாதவர்களாகிய சமணரும் சாக்கியரும் மற்றும் புறம்பானவர்களும் கூடி இகழ்ந்து அன்பின்றியும் பேசும் சொற்களை பொருளாக கொள்ள வேண்டாம். குற்றம் தீர அடியவர்களுக்கு அருள் செய்து ஓங்கிய ஈசனுடைய திருவலிதாயத்தின் புகழை பேசும் ஆர்வம் உடையவர்கள் அடியார் என புகழப்பெறும் மக்கள் ஆவார்கள் என்பதே இந்த பாடலின் விளக்கமாய் அமைந்துள்ளது. வண்டு வைகும் மனம் மல்கிய சோலை வளரும் வலிதாயத்து அண்டவாணன் அடி உள்குதலால் அருள்மாலை தமிழாக கண்டல் வைகை கடல் காழியுள் ஞான சம்பந்தன் தமிழ் பத்தும் கொண்டு வைகி இசைப்பாட வல்லார் குளிர்வானத்து உயர்வாரே. இந்த பாடலின் விளக்கம்: தேனை நுகரும் வண்டுகள் மொய்க்கும் மனம் நிறைந்த சோலைகள் வளரும் திருவலிதாயத்தில் எழுந்தருளி உள்ள ஈசனுடைய திருவடிகளை நம் மனதில் தியானிப்பதால் இந்த தமிழ் மாலை அருளப்பெற்றது. தாழைகள் வளரும் சீகாழி நகர் ஞான சம்பந்தன் அருளிச் செய்த இந்த திருப்பதிகத்தை பாடுபவர்கள் குளிர்ந்த தேவலோக வாழ்க்கையை பெறுவார்கள் என்பதே இந்த பாடலின் விளக்கமாய் அமைந்துள்ளது. மூன்றாவது பதிகம் நிறைவு பெற்றது. திருச்சிற்றம்பலம்.
சிவ அடியார்களே, ஏனைய ஆன்மீக அன்பர்களே, இன்றைய தேவார பதிகமும் அதற்குரிய விளக்கமும் உங்களுக்கெல்லாம் மிகவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் என்று நம்புகின்றேன். மீண்டும் அடுத்த பதிகத்துடன் அதற்குரிய விளக்கத்துடன் உங்களை எல்லாம் நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.